புதுச்சேரியில் நம்ம முதல் முறையாக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அது வந்து இந்த கடல் பாசி வளர்ப்பு, அதே மாதிரி கூண்டு மீன் வளர்ப்பு, இந்த ரெண்டுக்கும் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இது வந்து புதுச்சேரி மீன்வளத்துறை ஃபண்டிங் ஃபண்ட் பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட்டு. இது முதல் முறையாக இப்போ புதுச்சேரியில் ரெண்டு இடத்துலையும், அதே மாதிரி காரைக்காலில் ரெண்டு இடத்துலையும் இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான ஒரு பெனிஃபிஷரி ஐடென்டிஃபிகேஷன், அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்தாச்சு. நம்ம இப்போ பெனிஃபிஷரி ஐடென்டிஃபிகேஷன் முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், இவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறோம். ஒரு இது வந்து ஒரு மூணு நாள் பயிற்சி நம்ம கொடுக்குறோம். இது வந்து கூண்டு மீன் வளர்ப்பை பற்றியும் அதே மாதிரி கடல் பாசி வளர்ப்பை பற்றியும் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து புதுச்சேரி மீன்வளத்துறையிலேருந்து நாலு ஒஃபிஷியல்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு இருபது ஃபிஷர்மென்னும் வந்திருக்காங்க, ஃபிஷர் உமன் வந்திருக்காங்க. மெயின்லி வந்து பெண்கள் தான் இதில் வந்திருக்காங்க அதிகமாக. அவங்களுக்கு வந்து ஒரு மூணு நாள் பயிற்சி கொடுக்குறோம். இந்த கூண்டு மீன் வளர்ப்புன்னா என்ன, அதை எப்படி பண்ணணும், அதே மாதிரி அதுக்கு என்னென்ன தேவை, அந்த கூண்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு இன்டென்சிவ் ட்ரைனிங் தான் கொடுக்குறோம் நம்ம. அதே மாதிரி கடல் பாசி வளர்ப்பு, இப்போ அங்கே புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் வந்து கடல் சீற்றம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு எந்த விதமான இது ராஃப்டெல்லாம் தேவைப்படுது, அது எப்படி பண்ணணும், எவ்வளோ நாளில் அறுவடை எடுக்கலாம், அப்புறம் அதை வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் அது வந்து எப்படி நம்ம வந்து பராமரிக்கணும், எப்படி நம்ம வந்து அதை காய வைக்கணும் அப்படிங்கிற விதத்தில் வந்து ஒரு இன்டென்சிவ் ட்ரைனிங் ஒரு மூணு நாள் ட்ரைனிங் கொடுக்குறோங்க. இதை வந்து இந்த மூணு நாள் ட்ரைனிங்க்கு அப்புறம் அவங்க வந்து அவங்க அவங்க ஃபீல்டில் அவங்க வில்லேஜில் வந்து அவங்க இந்த ஃபார்மிங் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் போதும் எங்களுடைய சப்போர்ட், சிஎம்எஃப்ஆர்ஐ மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்துடைய சப்போர்ட் வந்து தொடர்ந்து இருக்கும். ஒரு வருஷம் ப்ரோக்ராம் இது, ஒரு வருஷம் வந்து எங்களுடைய சப்போர்ட் இருக்கும். தொடர்ந்து அவங்க செய்யணும்னா கூட எங்களுடைய ஒரு டெக்னிக்கல் அட்வைஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
அதனால் என்ன பயன்?
அது வந்து அவங்க தொடர்ந்து அவங்க வந்து இந்த இதில் பண்ணணும். இப்போ ஒரு வருஷம் வந்து இந்த புதுச்சேரி மீன்வளத்துறையுடைய ஒரு ஃபண்டிங் சப்போர்ட் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமும் வந்து அவங்க தொடர்ந்து அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமில் வந்து அவங்க ஈடுபடணும், அவங்க தொடர்ந்து பண்ணணும். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
சரி, பாண்டிச்சேரிலேருந்து மூணு கிராமம் இப்போ வந்திருக்கோம். மண்டபம் வந்திருக்கோம். வந்து எங்களுக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்க அழைச்சிட்டு வந்தாங்க. ஃபிஷரிஸ் மூலியமாக அழைச்சிட்டு வந்தாங்க.
பாசி வளர்ப்பு பற்றி பார்க்க போனோம். பாசி வளர்ப்பு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. எங்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்தாங்க, நாங்களும் கற்றுக்கிட்டோம் அந்த பாசியை. நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சு. பாசி இப்படி தான் வளர்க்கணும், இப்படி தான் செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. திருப்பி வந்து இன்றைக்கி மீன் வளர்ப்பு அழைச்சிட்டு போனாங்க, கூண்டு மீன் வளர்ப்பு அழைச்சிட்டு போனாங்க. மீன் பார்த்தோம். பார்க்கும்போது அதுக்கு இரை போட்டாங்க. இரை இவ்வளோ தான் போடணும், இத்தனை மீனுக்கு இவ்வளோ இரை போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. திருப்பி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சு எங்களுக்கு.
பாண்டிச்சேரி
நாங்கள் இப்போ எந்த ஒரு இதுவுமே தொழில் இல்லாமல் இருக்கோம். எங்களுக்கு இந்த தொழிலில் வந்து இதை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தொழில் பண்ணால் எங்களுக்கு நல்லா ஒரு வருமானம் கிடைக்கும், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு மத்திய மாநில அரசு எங்களுக்கு பண்ணித்தராங்க. இதை எங்களுக்கு ஒரு பயனாக இருந்துச்சு இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து இப்போ மூணு நாள் வந்து பயிற்சிக்கு வந்திருக்கோம். பயிற்சிக்கு வந்து நாங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு நல்ல விதமாக பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி.